இதில் ஒரு பர்சன்ட் கூட ரிப்பேர் வராதுங்க. இதில் ரிப்பேர் வர்றதுக்கு சான்ஸே இல்லாத நாங்கள் பண்ணியிருக்கிறோங்க. புது தயாரிப்பு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது வந்துங்க தண்ணி எச்ச எடுக்கிறது மட்டும் இல்லை கம்ப்ரஸருக்கு, இது வந்து மண் எடுக்குங்க. சேறு, அதாவது குழிக்குள்ளே எவ்வளோ சேறு இருந்தாலும் சரி, ஆயிரம் அடி குழியில் ஐநூறு அடி சேறு இருந்தாலும் கம்ப்ரஸர் மோட்டர் வச்சு உள்ளே இறக்குற போதுங்க இதை மண்ணை கிளறி விட்டுக்கிட்டே அப்படியே எல்லா மண்ணையும் வெளியே கொண்டாந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே போயிட்டுருக்கோம். அட்வான்ஸாக இது மண்ணையும் எடுத்துரும். சேறு எடுக்கிறதுல இது ஃபஸ்ட்டு கிரேடாக வேலை செய்யுதுங்க. இது ரொம்ப சின்ன சைஸுங்க. இது சைடில் அந்த போர் குழிக்குள்ளே உள்ளே இறக்குனா அந்த உள்ளே பூந்துடும், அந்த மோட்டர் வரையிலுமே போகும். துளி மண் இல்லாமல் இதை எடுத்துருங்க. இது ஸ்பீடாக எடுக்கும், இது ஸ்லோ மோஷனில் எடுக்குங்க. முப்பத்தி ஏழு வருஷமாக அந்த தொழிலில் இருக்கிறேங்க. மெக்கானிக்கல் போ தொழில் தானுங்க. கிணறு கிணறாக போய் எல்லாத்துக்கும் வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அதாவது மோட்ரு, கம்ப்ரஸரு, போர் சப்பு எல்லாம் ஆளினால் விவசாயிகளுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. எதுவுமே ஒரு பர்சன்ட் கூட குறைய வைக்க மாட்டோம், எல்லாமே கொடுத்துருவோம். முடிஞ்சு நாங்களே போய் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அழகா எவ்வளோ இருந்தாலும் வெளியே எடுத்துருங்க. அதாவது போர் குழிக்குள்ள பைப்பு இப்படி இருக்குங்க. இது நேராக இழுத்து ஒரு இதில் லைனில் கட்டி வச்சுட்டுங்க. மேலே நேராக இழுத்து கட்டி வச்சுட்டு இந்த சந்து வழியாக அப்படியே விடலாங்க. உள்ள சல்லுன்னு போகுங்க. அதான் அவ்வளவுதானுங்க. அஞ்சு ஹெச்பி ஓடிட்டு இருக்குதுங்க. ஏர் வராது, தண்ணி மட்டும்தான் வருங்க. மண் இருந்தால் மண்ணை வலிச்சு வெளியே துப்பிடுறதுங்க. கரண்ட் பணம் கம்மியாகும். ஒரு மணி நேரத்தில் எடுக்கிற தண்ணி அரை மணி நேரத்தில் எடுத்துருங்க. அதாவது சரி தண்ணி அதிகங்க. அதாவது ஏர் வராது, தண்ணி மட்டும்தான் வரும். உப்பு கட்டவே கட்டாதுங்க. நூற்றுக்கு நூறு உப்பு கட்டாதுங்க. சரி தண்ணி வச்சு வந்துடுது. தேய்மானம் கம்மி, கரண்ட் பணம் கம்மி. இந்த ரெண்டு ஹெச்பி மூணு ஹெச்பி வரையிலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபுட் வால்வு. இந்த கூர் வச்சதுனால ஒரு முந்நூறுரூவா சேர்ந்து வருங்க. ரெண்டு எட்நூறு. அஞ்சு ஹெச்பிக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் கூர் வச்சதுனால முந்நூறு மூணாயிரங்க. வணக்கங்க. நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கல்பாவிங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறேன். கோபுர ஏஜென்சிங்க நம்ம ஏஜென்சி பேர். இது வழியாக அந்த ஏஜென்சி வச்சு இப்போ இப்போ அது புது தயாரிப்பு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது வந்துங்க தண்ணி எச்ச எடுக்கிறது மட்டும் இல்லை கம்ப்ரஸருக்கு, இது வந்து மண் எடுக்குங்க. சேறு, அதாவது குழிக்குள்ளே எவ்வளோ சேறு இருந்தாலும் சரி, ஆயிரம் அடி குழியில் ஐநூறு அடி சேறு இருந்தாலும் கம்ப்ரஸர் மோட்டர் வச்சு உள்ளே இறக்குற போதுங்க இதை மண்ணை கிளறி விட்டுக்கிட்டே அப்படியே எல்லா மண்ணையும் வெளியே கொண்டாந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே போயிட்டுருக்கோம். இது வந்து குழிக்குள்ளே கிளறுங்க, அப்படியே தண்ணி இந்த சந்து வழியாக வந்துடும். ம மண் சேறு எல்லாமே வெளியே வந்துடும். இது வந்து டூ இன் ஒன்று யூஸுங்க. சாதா புட்டால் கூட சரி தண்ணி எச்சு எடுக்கும். இது அட்வான்ஸாக இது மண்ணையும் எடுத்துரும். சேறு எடுக்கிறதுல இது ஃபஸ்ட்டு கிரேடாக வேலை செய்யுதுங்க. ஆமாங்க. அதாவது ஏழு ஹெச்பிக்கு இதுங்க, அஞ்சு ஹெச்பின்னா அதை விட கொஞ்சம் சின்னது, ஒன்றரை ரெண்டு ஹெச்பிங்கிற போதுங்க இதை போட்டுக்கிறோம் மூணு ஹெச்பி வரையிலுங்க. அதுக்கு அடுத்ததுங்க குழிக்குள்ளே வந்து போர் மோட்டர்லாம் இறக்கியிருப்பாங்க, அதை அடைச்சிக்கும். அப்போது சின்ன பைப்பாக இருந்ததுன்னா இதை விட்டு எடுக்கலாங்க. இதை விட்டு எடுக்க முடியல, அது போதாது, சின்ன பைப்பாக இருக்குது அப்படின்னா, பெரிய பைப்பாக உள்ள குழிக்குள்ள இருந்ததுன்னா இது ரொம்ப சின்ன சைஸுங்க. இது சைடில் அந்த போர் குழிக்குள்ளே உள்ளே இறக்குனா அந்த உள்ளே பூந்துடும், அந்த மோட்டர் வரையிலுமே போகும். துளி மண் இல்லாமல் இதை எடுத்துருங்க. இது ஸ்பீடாக எடுக்கும், இது ஸ்லோ மோஷனில் எடுக்குங்க. இது ஒரு நாளையில் எடுக்கிறது, இது மூணு நாளையில் எடுக்கும். சுத்தமாக மண் எடுத்துட்டு மோட்டர் வெளியே எடுத்துக்கலாம். மீறினா அதுக்கு அடுத்தது மோட்டர்லாம் வெளியே எடுத்துட்டு இந்த ஃபுட்வாலை போட்டு விட்டுக்கலாங்க. ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி. முப்பத்தி ஏழு வருஷமாக அந்த தொழிலில் இருக்கிறேங்க. மெக்கானிக்கல் போ தொழில் தானுங்க. கிணறு கிணறாக போய் எல்லாத்துக்கும் வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இப்போ நானே இங்கேயே கொண்டு வர்றாங்க, மக்க பார்ட்டிஸ் கொண்டு வர்றாங்க, அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வேணுங்கிறவங்களுக்கு தேவை இல்லாத வேணுங்கிறவங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. வேணுங்கிறத வாங்கிக்கலாங்க. விவசாயிகள் அத்தனையும் வாங்கிக்கலாங்க. எல்லாமே வேண்டாங்கிறவங்க கொண்டாடுறாங்க, வேணுங்கிறவங்க வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு சந்தை மாதிரி இங்கே இதெல்லாம்.
எத்தனை?
ஆமாங்க. மாடல் வந்து ஒரே மாடலுங்க. இப்போ லேட்டஸ்டான மாடல் வந்து இந்த சேர் எடுக்கிற மாடலுங்க. அப்போ ரெண்டு மாடலுங்க, ரெண்டு மாடலுங்க. ஒன்று அதாவது இது வந்து சேர் எடுக்கிறதுல மெயின் சாப்டருங்க இது. ஆமாங்க. அதாவது மோட்ரு, கம்ப்ரஸரு, போர் சப்பு எல்லாம் ஆளினால் விவசாயிகளுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. எதுவுமே ஒரு பர்சன்ட் கூட குறைய வைக்க மாட்டோம், எல்லாமே கொடுத்துருவோம். முடிஞ்சு நாங்களே போய் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க.
சரிங்களா?
நான் ஒர்க்கிங் ஸ்பாட்டுக்கு வந்து காட்டுறேங்க.
ஓகே.
சரிங்க. அந்த போர்க்குழிக்குள்ளே போய் எடுத்து பார்த்துடலாங்களா? அது எப்படி விடுறதுன்னு காமிக்கிறேங்க.
ஆ பார்த்துறேன். Okay sir.
வாங்க. அழகா அழகா எவ்வளோ இருந்தாலும் வெளியே எடுத்துருங்க.
ம் ம்
அதாவது போர்க்குழிக்குள்ளே பைப்பு இப்படி இருக்குங்க. இது நேராக இழுத்து ஒரு இதில் லைனில் கட்டி வச்சுட்டுங்க. மேலே நேராக இழுத்து கட்டி வச்சுட்டு இந்த சந்து வழியாக அப்படியே விடலாங்க. உள்ள சல்லுன்னு போகுங்க. அதான் அவ்வளவுதானுங்க. அதாவது உள்ள அப்படியே இறக்கிடலாம். அப்புறம் இது போகல, பெரிய பைப்பு அந்த பைப்பு இருந்ததுன்னா இது என்ன பண்ணலான்னா சின்ன ஃபுட்பாலை போட்டுக்கிறோங்க. அதாவது ரெண்டு இன்ச்சு பைப்பு ரெண்டு இன்ச்சு எல்லாம் போட்டுருவாங்க. இது ஒன்னே காலுங்க. ரெண்டு இன்ச்சு போட்டாங்கன்னா அந்த ஃபுட்பால் இறங்காது. அதனால இந்த ஃபுட்பாலை அப்படியே இறக்குறங்க சந்தில். கடைசி வரையிலும் போகுங்க. மண் சேறு எல்லாம் வெளியே எடுத்து வச்சிருங்க.
சரி.
இப்படி பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ இது அஞ்சு ஜிபி ஓடிட்டு இருக்குதுங்க. ஏர் வராது, தண்ணி மட்டும்தான் வருங்க. மண் இருந்தால் மண்ணை வலிச்சு வெளியே தூப்பிடுறதுங்க. ஐயோ, விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே எல்லா விவசாயிகளுக்கும் போர் போட்டிருந்தாங்கன்னா இந்த ஃபுட்பால் அவசியங்க. கம்ப்ரஸர் மோட்டர் வச்சா தீர்ந்து போச்சு. இந்த ஃபுட்பாலை போடுறாங்க, அந்த ஃபுட்பாலையும் போட்டுக்கலாங்க. தண்ணி சரி தண்ணி எச்சு வந்துருங்க. சாதா ஃபுட்பால் கூட சரி தண்ணி எச்சு வந்துருங்க.
ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. கரண்ட் பணம் கம்மியாகும். ஒரு மணி நேரத்தில் எடுக்கிற தண்ணி அரை மணி நேரத்தில் எடுத்துருங்க. அதாவது சரி தண்ணி அதிகங்க. அதாவது ஏர் வராது, தண்ணி மட்டும்தான் வரும். உப்பு கட்டவே கட்டாதுங்க. நூற்றுக்கு நூறு உப்பு கட்டாதுங்க. சரி தண்ணி எச்சி வந்துடுது. தேய்மானம் கம்மி, கரண்ட் பணம் கம்மி, சரி மிச்சம் ஏற்படுதுங்க விவசாயிகளுக்கு.
சரி, இது வாங்கிட்டோம், இதுக்கு வாரண்டி எப்படி சார்?
சார் இதில் எந்த ரிப்பேரும் வராதுங்க. இதில் ஒரு பர்சன்ட் கூட ரிப்பேர் வராதுங்க. இதில் ரிப்பேர் வர்றதுக்கு சான்ஸே இல்லாத நாங்கள் பண்ணியிருக்கிறோங்க. ரிப்பேருங்கிற வார்த்தையே வராது, ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. ஆமாங்க. இது வாங்கி போட்டால் ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே ஓடுங்க. இது வீட்டுக்கு பத்து வருஷத்துக்கு மேலே ஓடுங்க. உப்பு கட்டாதுங்க. சரி தண்ணி எச்சி எடுத்துட்டு பாதி கரண்ட் பணமே வராதுங்க.
ம்.
ஆமாங்க
சரி.
ஐயா. இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிப்பேரே வராதுங்க.
ம்.
உள்ளே போய் மண் அதாவது சேத்துக்குள்ளே விட்டு சேத்துல அடைச்சிக்கிடுச்சுன்னா கூடுங்க, வெளியே எடுத்து போட்டு நாலு தட்டு தட்டி விட்டு போட்டிங்கனாலும் அது பாட்டுக்கு ஓடுங்க.
ம். ம்.
இதில் ரிப்பேருங்கிற வார்த்தையே கிடையாதுங்க.
ம்.
ஒரு ஏழு வருஷம்னா ஏழு வருஷம் உழைச்சிரும், வீட்டுக்கு பத்து வருஷம் உழைச்சிரும்.
ம். ம்.
ரிப்பேருங்கிற கவலை மட்டும் படவே தேவையில்லைங்க விவசாயிகள். அப்படி பட்டுட்டு அது நாங்கள் உடனடியாக வேறு தருவோம். அப்படி பண்ணுனதே இல்லைங்க, நடந்தது எனக்கு கிடையாதுங்க. ஒரு ஏழு வருஷம் விவசாயத்துக்கு ஓட்டிட்டு வெளியே எடுக்கும்போது வேற ஒன்று மாட்டிக்கிறோங்க, அவ்வளோதான்.
இப்போ வேறு புதுசாக மாட்டிக்கணும்.
புதுசாக மாட்டிக்கலாங்க. இது ரிப்பேர் பண்ணுறது வேஸ்ட்டுங்க, டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டுங்க.
ம். ஆனால் ஏழு வருஷம் இருக்கும், எந்த ஒரு ரிப்பேர் இல்லாமல் ஒர்க் உழைக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக ஓடுங்க ஐயா, கண்டிப்பாக ஓடுங்க.
சரி.
வீட்டுக்கெல்லாம் பத்து வருஷத்துக்கு மேலே ஓடுங்க ஐயா. இதெல்லாம் துரு பிடிச்சிடாது, இது போகாது, ஒன்றும் ஆகாதுங்க.
ம்.
இது கலாயிங்க. இது இது வந்துங்க ஆயில் இன்ஜினுங்க.
ம்.
அதுக்கு மேலே கெட்டு தனியாக நாங்கள் கொடுக்குறோம். இதை அந்த மேல் கட்டை கழட்டிட்டு இதை பூட்டி விட்டு எடுத்து விட்டாங்க. நீட்டாக அஞ்சு ஹெச்பி ஏழு ஹெச்பி கம்ப்ரஷன் ஏற வரையிலும் இதில் எடுத்துக்கலாங்க. செலவு கம்மிங்க. கம்ப்ரஷன் கூட செலவு ஏழாயிரம் பத்தாயிரம் வைக்கி. இதில் ஒரு மேட்டும் இல்லைங்க. பத்து வருஷம்னாலும் இது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு, எந்த செலவும் இல்லைங்க. விவசாயிகள் இதை ஈஸியாக பயன்படுத்தலாங்க. ஆமாங்க, நல்ல சிக்கனுங்க, செலவு இல்லைங்க. ஆமாங்க. அனைத்து விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் விலை குறைச்சிருக்கிறோங்க. சரி விலை, அதாவது பாதி விலை மாதிரி கூட இல்லைங்க. இது ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு ஹெச்பி மூணு ஹெச்பி வரையிலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபுட் வால்வு. இந்த கூர் வச்சதுனால ஒரு முந்நூறுரூவா சேர்ந்து வருங்க, ரெண்டு எட்நூறு. அஞ்சு ஹெச்பிக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் கூர் வச்சதுனால முந்நூறு மூணாயிரங்க. ஏழு ஹெச்பிக்கு மூணாயிரத்தி முந்நூறுரூவாய்ங்க ப்ளஸ் கூருக்கு ஒரு முந்நூறு, மூணு ஆறுநூறு. அவ்வளோ தானுங்க. நாங்கள் பார்சல் அனுப்பி விட்ருவோம், பஸ்ஸில் வேணாலும் வச்சு விட்ருவோம். நேரில் முடிஞ்ச அளவு கொண்டு போய் கொடுக்குற அளவு கூட கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. எந்த எல்லா விவசாயிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்துக்கிட்டு இதை பயன்படுத்த வேணும். விளம்பரம் அதிகம் வரும்னு நினைக்க வேண்டாங்க. இந்த விளம்பரம் தான் ஒவ்வொன்று வருஷம் ஒரு விளம்பரம் வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்து எல்லா விவசாயியும் வாங்கி அனைத்து விவசாயிகளும் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.